Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்ல டேஸ்டியாக மவுத் வாட்ரிங் மூணே மூணு பச்சை மாங்காய் வச்சு இந்த பாப்பட் செய்ய போகிறோம். நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட சேம் இதே மாதிரி வரும். ரொம்பவே மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருக்குது இல்லை, கடையில் நம்ம வாங்குறாங்க அதே மாதிரி அதே டேஸ்ட்டு சேமு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கூட கட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே எங்கள் வீடியோவில் ப்ளீஸ் தமிழ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்ன சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ப்ளீஸ் நம்ம வாய்ஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாய்ஸ் கரெக்டாக இல்லை, உடம்பு சரியில்லாத காரணம். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், நல்லா பச்சை மாங்காய் வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்து மெலிசாக பீசஸ் கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் மாங்காய் இருக்குது, சின்ன மாங்காய் இருந்தால் கூட பரவாயில்லை. பீசஸ் கட் பண்ணி ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி போதுங்க. அடுப்பு மீடியம் டு ஹை வச்சு இந்த மாதிரி வேக வைக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் வைக்காதீங்க, இந்த மாதிரி தாம்சீனி ஸ்டீலு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி போதுங்க. 250 கிராம் தண்ணி இருக்கும். போட்டு நல்லா வேக வைக்கலாம். நான் ஃபுல்லாக 5-6 நிமிஷத்துக்கு குக் பண்ணேன். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் கூல் ஆகட்டும். கூல் ஆகிட்டு பிறகு ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே போடாதீங்க. ஆல்ரெடி ஒரு கிளாஸ் தண்ணி போட்டோம் இல்லை, அதே கரெக்டாக வந்துச்சு. ரெண்டு தாட்டி இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக வந்துச்சு. இப்போது வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இன்னும் மீதி இருக்குது இல்லை, இதே மாதிரி சேம் அரைச்சிக்கோங்க. நம்ம ரா மேங்கோ பல்ப் ரெடியாக இருக்குது. இப்போது ஸ்ட்ரைன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம கடையில் வாங்குறாங்க அந்த மாதிரி கரெக்டாக வரத்துக்கு இந்த மாதிரி ஜல்லடை வச்சு ஸ்ட்ரைன் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேங்கோ பல்ப்பு திக்காக இருக்குது இல்லை, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இருக்கட்டும். ஏன்னா நம்ம மவுத் வாட்ரிங் மேங்கோ பாப்பாடுக்கு இதே மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டேன்னா சூப்பராக சாப்பிட்றதுக்கு இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி மேலே தனியாக வந்துச்சு. இது வெளியே எடுத்துட்டு பாருங்கள், சாஃப்டாக மேங்கோ பல்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சம் மசாலா சேர்த்து வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு இல்லை. ஹாஃப் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சும்மா 50 கிராமுக்கு கம்மியாக இருக்கும்.
ரெண்டாவது பிளாக் சால்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதுங்க. இது 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு சின்ன ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு சின்ன ஸ்பூன் சாட் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் மீடியம் டு லோ வச்சு குக் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு அடுப்பில் வச்சு குக் பண்ணுங்க. இந்த மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணால் கீழே ஒட்டாதே இருக்கும். டேஸ்ட்டு கூட நல்லா இருக்கும். கலர் கூட சூப்பராக வரும். எதுவுமே கலர் போடாது இந்த மாதிரி கலர் வந்துச்சு பாருங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை போட்டோம் இல்லை, நீங்கள் சர்க்கரை மட்டும் போடுங்க, இதே கலர் வரும். நல்லா குக் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் ஆகட்டும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போதுங்க. நெய் போடாதீங்க, வாசனை வந்துடும். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டு ஷீட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லாம் பல்ப் போட்டு நல்லா விரித்து மெலிசாக பண்ணி விடுங்க. மோட்டா இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் மெலிசாக இருந்தால் கரெக்டாக சாப்பிட்றதுக்கு நம்ம கடையில் வாங்குறாங்க அதே மாதிரி சேம் இருக்கும். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி மெலிசாக செட் பண்ணிவிட்டு ஃபேன் கீழே கூட வைக்கலாம், சன்லைட்டில் கூட வைக்கலாம். ஒரே ஒரு நாள் போதுங்க, நல்லா காயிட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் 40 டிகிரி இருக்குது சன்லைட்டு. ஏன் ஷேடி ஏரியாவில் வைக்கணும்? அதுக்கு ஒரே ஒரு நாள் சன்லைட்டில் நல்லா காயிட்டும். ரெண்டாவது நாள் காலையில் பாருங்கள், கலர் கூட பிளாஸ்டிக் மாதிரி வந்துச்சு பாருங்க. கைக்கு எதுவுமே ஒட்டாது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, நல்லா வந்துச்சு பாருங்க. நம்ம ஆயில் போட்டோம் இல்லை, ஒட்டாது வந்துச்சு. ஷீட் பாருங்க எப்படி மெலிசாக வந்து இருக்கு இல்லை. சூப்பரான பச்சை மாங்காலே இந்த மாதிரி ரொட்டி. ஏங்க 90s kids மட்டும் சாப்பிடணுமா? நம்ம சாப்பிடக்கூடாதா? கத்தி எடுத்து மெலிசாக கட் பண்ணி பாப்பாடு மாதிரி கூட கட் பண்ணிடலாம், ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம பேசு தமிழ் கொஞ்சம் சரியாக வரலைங்க, ப்ளீஸ் அங்கே மட்டும் போகாதீங்க. நம்ம வாய்ஸ் சரியா இல்லை, அது பார்க்கவே கூடாதுங்க. ப்ளீஸ் இந்த ரெசிபிக்காக ஒரு லைக் போட்டு சேனலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. எங்கள் ஈஸியாக ரெசிபி உங்ககிட்ட ஃபஸ்ட்டு வரணும்னா ஆல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதே மாதிரி சேம் பச்சை மாங்காய் வச்சு பச்சை மாங்காய் ரொட்டி செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்கும். ஏன் பசங்க மட்டும் சாப்பிடணுமா? நம்ம சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்டு பாருங்கள். 3 மாதத்துக்காக ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். 3 மாதத்துக்கு வாணுங்க, 3 நாள் இருக்கா பாருங்கள். பசங்களுக்கு ரொம்பவே ஃபேவரெட்டு. 2 நாளில் காலி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈஸியாக ரெசிபி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோடு வரேன். Thank you.